இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா நாகமரத்துப்பள்ளம் கன்று விடும் திருவிழாக்கு தான் வந்திருக்கோம். ஸோ யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனல் வந்து பார்த்துருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்க வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். நம்மளோட சேனலை நம்ம வந்து நிறைய தெருவு வீடியோஸ் எல்லாம் போட்டு தான் இருக்கும். ஸோ மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்மளோட சேனலை.
4 செகண்ட் 0 5 பாயிண்ட் 5 செகண்ட் 0 5. 4 செகண்ட் 37 பாயிண்ட். 402 மார்காணி சென்டர் வீதில ஓடியகம் 4 செகண்ட் 48 பாயிண்ட் 4 செகண்ட் 48 பாயிண்ட். ஆமா, கொல்லப்பட்டி தாங்க, கொல்லப்பட்டி தாங்க. சென்டர்ல right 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 ஓடியகம் 6 second 41 point 6 second 41 point.
வேகமா ஓடல, மெதுவா நடக்குது.
40 சாதிக்க பொண்ணு. ஆமா, ஒரு சாதிக்கிறா இல்ல, நான் பாக்குறோம். ஒரு நண்பா தடி ஆமா, நம்பர் 140 சாதிக்க பொண்ணு. ஒரு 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 ஏற்படாத சாதிக்க பொண்ணு ஏற்படாத நண்பா. சாதிக்க பொண்ணு. ஆஹா, சாதிக்க பொண்ணு. ஆஹா, சாதிக்க பொண்ணு. சண்டல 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 ஓடியகம் 4 செகண்ட் 19 பாயிண்ட் 4 செகண்ட் 19 பாயிண்ட்.
இழுத்து விடா நண்பாரு, டார்லிங்க மீன்காரா இழுத்து விடா நண்பாரு, மல்லப்பாரு டார்லிங்க டார்லிங்கால இழுத்து விடா நண்பா, மல்லப்பாரு டார்லிங்க.
டார்லிங்க 311 டார்லிங்க டார்லிங்க சென்று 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 ஓடியகம் 5 செகண்ட் 90 பாயிண்ட் 5 செகண்ட் 90 பாயிண்ட்.
அடுத்த டோக்கன் நம்பர் தாத்தகாளி டான் தக்காளி 267 டான் தக்காளி ஜான் பேசுறீங்க ஒரு கைக்கு கைக்கு ஜான் தக்காளி.
266 ஜாம் தக்காளி பரவாயில்லையா? அற்புதமாக அழகா நேரம் 4 செகண்ட் 34 பாயிண்ட். 4 செகண்ட் 34 பாயிண்ட்.
அடுத்த தக்காளி வாங்குங்க, மாடை கூட்டி போடுங்க. நம்ம அக்கா காட்டுங்க, இல்லைன்னா மாடு சங்கு கூட்டி வெளியே கூட்டிட்டு வாங்க.
உள்ள போகலாம். 411 சின்ன பொண்ணுக்கு தியா சிறு கொண்டு வா. ஏய் ஒரு தலைவா 413 413 அழகா போதியா. 4 செகண்ட் 25 பாயிண்ட். 4 செகண்ட் 25 பாயிண்ட். வாங்க வாங்க காலையில்
தலைவா உங்க தலைவா AK47 408.
காலையப்பள்ளி நந்தகுமார் கேட்கிறோமா?
நண்பா தலைவா.
5 செகண்ட் 25 பாயிண்ட். 5 செகண்ட் 25 பாயிண்ட்.
அடுத்த நம்பர் அன்பு ராணி 319. பணம் இருக்கிறவங்க கொஞ்சம் வெளியே தான் போங்க, கொஞ்சம் வெளியே தான் போங்களா?
கொஞ்சம்
அன்பு ராணி 319. விடு நண்பா. ஜோலையர்பேட்டை.
ஆமா ராணி 4 செகண்ட் 0 6 பாயிண்ட். 4 செகண்ட் 0 6 பாயிண்ட்.
ஜிகனாகுப்பம் நாகராணி 354. ஜிகனாகுப்பம்.
4 விக்னராணி விக்னராணி சண்டல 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 உயகம் 5 செகண்ட் 0 9 பாயிண்ட். 5 செகண்ட் 0. ஏய் லேட் பண்ணக்கூடாது. ஒரே ஒரே 44 3 ஓகே ஓகே எண்ணிலா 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 4 செகண்ட் 10 பாயிண்ட்.
அடுத்த
ஒரே லேட் பண்ணக்கூடாது. 43 443 ரைட்டு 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 3 செகண்ட் 82 பாயிண்ட். 3 செகண்ட் 82. சென்ட்ரல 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 சிறப்பா ஒரு 5 செகண்ட் 34 பாயிண்ட்.
42.
4 2 1 4 4 2 ரைட்டு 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 Right, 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 right. 4 second 96 point.
Number 22. Left, left, left. 5 second 40 point. சின்ன எக்ஸ்பிரஸ் ராணி, என்கேஎஸ் ராணி, நம்பர் 53. நம்ம மாடு, நம்ம மாடு, நம்ம மாடு, நம்ம மாடு, மாடு, கவுருங்க, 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 முன்னாடி, முன்னாடி கவுருங்க, முன்னாடி கவுருங்க.
சண்டல, சண்டல, வீதியில, சண்டல, சண்டல, சண்டல.
சந்தோஷ் கோபி எக்ஸ்பிரஸ் கொண்டு வா. லேபர் கோபி எக்ஸ்பிரஸ்,
கோபி எக்ஸ்பிரஸ். சண்டல வீதியில, சண்டல, சண்டல, சண்டல. 4 செகண்ட் 12 பாயிண்ட்.
4 செகண்ட் 12 பாயிண்ட்.
ஏமா 45, 45, சண்டல, சண்டல. பெரிய காளை, அழகான காளை. நேமர் 45, 5 செகண்ட் 43 பாயிண்ட்.
நம்பர் 110, ராணி. நம்ம மாடு, நம்ம மாடு.
நேமர் 110, 110, 110. Centre, right, centre, right, centre, right, centre, right, centre, centre.
அவமானப்பட்டி ஆனாகும். நம்ம மாடு நம்பர் 122. மாடு.
நேமர் 122. ஆனால், ஆனால், சென்டர் வீதியில, சென்டர் வீதியில, சென்டர் வீதியில. முடியும். 4 செகண்ட் 36 பாயிண்ட். 4 செகண்ட் 36.
8. கோட்டூர் காலமனு. நம்பர் 198, கொலைகாரன். நம்ம மாடு, நம்ம மாடு.
198. காதல் மன்னன் குருப்பு, காதல் மன்னன் குருப்பு, குருப்பு, குருப்பு. ஆல்ரெடி,
ஆல்ரெடி மாடு போயிட்டு இருக்குது நண்பா. அந்த
மன்னன் குருப்பு, குருப்பு, காதல் மன்னன் குருப்பு. காதல் மன்னன், காதல் மன்னன், காதல் மன்னன், சென்டர் வீதியில, சென்டர்ல, right, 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 centre, right. உயரம் 4 செகண்ட் 26 பாயிண்ட்.
பேரழகி, அழகிடா.
பேரழகி, ஒரு கட்டிவே பேரழகியா? ஆமா, உடனடி. நேமர் 141, காவேரிப்பட்டினம். பேரழகி, உடனே.
நம்ம மாடு, காவேரிப்பட்டினம் பேரழகி, நம்பர் 141, நம்ம மாடு. மாடு, நான் வீட்டுக்கு கவுருங்க, கவுருங்க, கவுருங்க. தலைவா, மாடு.
கடுமையான ஒரு நேரம் இல்ல. உங்களை 10 நிமிஷத்துல கண்டிப்பா விழா நிறுத்தப்படும். கடுமையான 41, காவேரிப்பட்டினம் பேரழகி. ஏய், ஒட்டாலும் கேன்சல் பண்ணலாம். விடா, விடு, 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 விடு. காவேரிப்பட்டினம் பேரழகி. ஆஹா, பேரழகி, பேரழகி. Right, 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 right. Centre, centre.
3 செகண்ட் 83 பாயிண்ட். 3 செகண்ட் 83 பாயிண்ட்.
என்ன நீ மாதிரி பண்றீங்க?
ஆமா, கெல்மா பொண்ணு தான் உண்மையான பொண்ணு, கெல்மா பொண்ணு. அற்புதமாக ஓடியதும் 4 செகண்ட் 23 பாயிண்ட். மாடுகாரருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், மயில் கலர் மாடு மாதனுக்கு மாதத்தோட கடிச்சுக்கிறாங்களா போய் குடிச்சு டாக்டர்.
347 ஏபி பஞ்சராணி அண்ணா மாணவர்
தட்டி விடு. ஆமா, உண்ணா உண்ணா உண்ணா.
347 மாணவர்
347 left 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 centre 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 centre. 4 second 47 point. மாடுகார கம்ப்ளீட் பண்றாங்க.
33 மாணவர்
நேமம் 33 33 ரைட்டு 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 33. அது ஒரு இடம் 4 செகண்ட் 40 பாயிண்ட். 4 செகண்ட் 41 பாயிண்ட். நம்பர் 105 அதிரடி நாயகி ரைட் சைடுல ரைட் சைடுல சென்டர் வீடுல லெப்ட்ல 4 செகண்ட்.
நம்ம 47 நம்ம மாணவர் பிரம்மா எக்ஸ்பிரஸ் நம்ம மாணவர் வேலூர் ஏழு சைடு போல கொஞ்சம் மாணவர் எடுத்துருவா வேலூர் 47
47 47 left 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 centre centre வீடுல சென்டர் வீடுல திரும்ப 4 செகண்ட் 41 பாயிண்ட். 4 செகண்ட்.
எக்ஸ்பிரஸ் மகாராணி நம்பர் 222 ரம்யா எக்ஸ்பிரஸ் மகாராணி.
நம்பர் 222 சென்டர்ல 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 ஓடியகம் 5 செகண்ட் 35 பாயிண்ட்.
அடிக்கிற ஒரு ஸ்கூலு மோர்கிற பாடுறா ஸ்கூல் காடி ரங்கால எங்கா ரங்கா ஸ்கூல் காடி ரங்கா எக்கா ரங்கா ரங்கால விடுறா ரங்கா ஸ்கூல் காடி ரங்கா ரங்கா. அருமையா போடா நடக்கிறான்டா வேகமா ஓடல மெதுவா.
நம்பர் 73 நட்பு சாம்ராஜ்யம். ஆஹா, ஒரே சவால்கலாம் நட்பு சாம்ராஜ்யம். அஜித் உன்னா 73. ஆஹா ஆஹா, 4 செகண்ட் 17 பாயிண்ட்.
வாழ்த்துக்கள். விடுத்தாய்வா வாத்தியார சத்தியார பொல்லாதவன் தனுஷ பொல்லாத தனுஷ் முடிநந்தா வாத்தியாரா முடிநந்தா பாடுறா.
108, 108, 108. சென்டர்ல, சென்டர்ல, சென்டர்ல. ஒரே 4 செகண்ட் 36 பாயிண்ட்.
49 அண்ணா நகர் காட்டேரி, அண்ணா நகர் காட்டேரி 349. உருவந்தா உருவாச்சேரா அண்ணா நகர் காட்டேரி, அண்ணா நகர் காட்டேரி.
349, 349. காட்டேரி, காட்டேரி. ஒரே 4 செகண்ட் 64 பாயிண்ட். 4 செகண்ட் 64 பாயிண்ட்.
என்ன பண்றா? சிங்காரம் சிங்காரம்.
718, 718. சென்டர், right, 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 right. 4 second 0 1 point.
ஜங்காரராணி அண்ணா நகர் என்ன பேரு? ஜம்போரமுனி தெரியலப்பா. 218 சின்ன சொல்லி ஜம்போரமுனி கட்டிக்காரா.
700. சரோஜா மேல்தேரு, மேல்தேரு சவுண்டு. சரோஜா, ஆஹா, பல பல பல. சரோஜா மேல்தேரு சவுண்டு. ஆஹா, மேல்தேரு, சரோஜா மேல்தேரு, மேல்தேரு, மேல்தேரு சவுண்டு. ரைட்டு, சென்டர், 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 centre. ஒரே 4 செகண்ட் 72 பாயிண்ட்.
என்னடா மாடு அட்டோட மாடு அரை மணி நேரமா விடுநந்தா வழி விட்டாங்க ஒரு மாட்டுக்கு. ஜிங்கோடு எக்ஸ்பிரஸ், கீதா எக்ஸ்பிரஸ், ஜிங்கோடு கீதா எக்ஸ்பிரஸ்.
90 ரைட்டு, சென்டர், சென்டர், சென்டர். 3 செகண்ட் 90 பாயிண்ட். 3 செகண்ட் 90 பாயிண்ட். மகன் உடே அண்ணாச்சி லேட் பண்ணக்கூடாது. விஜய்க்கு டைம்ல விட்டுணும் பார்த்த ஒரு 367. தங்காடி குப்பம் தங்க வாம ஒரு ஒட்டு 367, 367. 367. சென்டர்ல, சென்டர் இதுல, சென்டர் இதுல, சென்டர் இதுல, சென்டர் இதுல, சென்டர் இதுல. ஒரே 5 செகண்ட் 40 பாயிண்ட்.
விடுநண்பா, விடு தலைவா, தலைவா விடு நண்பா. என்னடா பண்றீங்க, என்னடா பண்றீங்க, ஏதுடா பண்றீங்க?
ஓல் ரெடியார் 325. ஓல் ரெடியார் சென்டர்ல, சென்டர் வீதுல, சென்டர் வீதுல. நிதானமான ஓட்டம், நிதானமான ஓட்டம்.
கையில இந்த மாட்டை கையில பிடிச்சிடுறா. ஜம்பாரு முனி மாட்டை கையில பிடிச்சிடுறா. அந்த பாரத மாட்டை சுத்திக்கிட்டா மாட்டை ஜம்பாரு முனி கையில இந்த பஸ் ஜம்பாரு முனி.
218, 218. சென்டர் வீதுல சென்டர். ஓடியகம் 4 செகண்ட் 12 பாயிண்ட்.
கை போறதுக்கு அத்தி மரத்து போல ஆண்டி மேல கையை போட்டு ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான கையை சொல்றா. அங்க பாரா உன் மாட்டை சேர சொன்னாங்க பசங்களா பல சொல்லி குதிக்கிறானுங்க. அத்தி மரத்தை போல ஆண்டி ஆண்டி மேல கொடமண்டல ஓடுறா. ஆண்டி மேல கையை போடுறா. கை நெடிய நீ விட்டா மட்டும் போடுற கையை போட்டு வருகிறா. 199 அத்தி மரத்தை பண்ண ஆண்டி என்னடா பேரு, அழகான பேரு, அற்புதமான பேரு. மாறன் நான் இவ்வளவு நேரம் கத்திருக்கிறேன் அந்த ஜனங்களுக்கு. ஆண்டி ஆட்சி ஆண்டி.
ஆட்சி மருத்துவமனை ஆண்டி பெருமிக சொந்தக்காரர் ஊரது ஆட்சி மருத்துவமனை ஆண்டி ஆண்டி 4 பாயிண்ட்.
விடுநண்பா திட்டம்பட்டி காலை சிவலிங்கேஸ்வரன் சிவலிங்கேஸ்வரன் பறக்கிறாயா லெஃப்ட் சைடு நிஜமா ஓடல. விடுநண்பா 414 SSR ரியாவை விடுநண்பா. ரியாவை விடுறா, ரியா பாடுறா, எங்க தூக்கின்னு வரா ரியா. டேய் பறக்கிறா பாடுறா ரியா. ரியா பறக்கிறாடா நடு வீதியில நடு மண்டையில. ஓடிய வேகம் 4.98. கார் படிக்கிறியா கண்ணு தெரியல, வீடியோ எடுக்கிறியா, என்ன பண்றேன்னு ஒண்ணும் தெரியல. என்ன தமிழ் ஓரம் கட்டு ஓரம் வந்தா
நாகார்ஜுன் கொஞ்சம் ஸ்டேஜ் கிட்ட வாங்க. நாகார்ஜுன், நாகார்ஜுன் ஒரு 2 நிமிஷம் இருக்கும், வந்து ஸ்டேஜ் கிட்ட வந்து போயிடுங்க. வாங்க வாங்க.
தூக்கி காட்டு தூக்கி வேண்டுமா பறக்கிறாண்டா லெப்ட் சைடு பறக்கிறாண்டா. பறந்த வேகம் 4.59. வெளிநாட்டானா என்னடா பேர் சொல்றது உனக்கு? ஏய் வாணி மாற நாட்டம்கார இன்னைக்கு மாட்ட வாணி மாறி பிரியங்கா நண்பா
ரைட்டு ரைட்டு ஃபுல் ரைட்டு ஃபுல் right. அது ஒரு 4 செகண்ட் 57 பாயிண்ட். ஏய் ஒரு மாட்டேன். ஒரே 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 உரா ஏய் உரா மாடு உரா. அர்ஜுன், ஏய் அர்ஜுன்
கிராமத்துக்கு வந்திருக்காங்க. திருப்பத்தூர்
227 திருப்பத்தூர் சரித்திர நாயகன் சான்ற வீதியில ஒரு 4 செகண்ட் 99 பாயிண்ட்.
ராணி கல்லாட்டம் கட்டிக்காரர சோட்டாபி ராணிக்காரர மாட்டை கொஞ்சம் முன்னாடி தலைவர் லட்டு கேட்கிறாரு ஆடியன்ஸ். ஆனா இழுத்து கையில நான் ஒரு கிலோமீட்டர் கண்டு பார்க்குது. கல்லாட்டம்பட்டி சோட்டாபின் ராணி.
சோட்டாவின் ராணி சன்று ரைட்டு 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 சன்று ரைட்டு ரைட்டு 5 செகண்ட் 0 3 பாயிண்ட்.